Meenakshi Faculty of Pharmacy, admission open for B Pharm. Apply now.
நாம் தமிழர் கட்சி இப்போ வந்து ஓட் பர்சன்டேஜில் மேலே வந்திருக்கோம், தனித்து நின்றுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அதே போல 2026 தேர்தல்களில் உங்களுடைய வியூகம் எப்படி இருக்க போகுது சுருக்கமா?
இப்போ 2026 தேர்தலை எதிர்கொள்வதற்கு இன்னும்
நான் இறங்கிறேம்மா.
ம்
வீரியமாக நாங்க செயல்படுவதற்காக இருக்கிறோம்.
ம்
இன்னும் மக்களுக்கு அருகாமையில சென்று மக்கள் அனுதினமும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவர்களுக்கு உறுதுணையாக நின்று இன்னும் போராட்டங்களை அதிகப்படுத்தி மக்களுக்கான பணிகளை இன்னும் அதிகம் செய்து 2026க்கான அந்த தேர்தலுக்கான தயாரிப்புகளை நாங்கள் இப்போதே வந்து துவங்கறதுக்கு இருக்கிறோம்.
ம் ம் ம்
இந்த நிலைமையில ஐயா நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அதாவது இப்போ தேர்தல் ஆணையத்தை பத்தி சொல்லும் போது அது எப்படின்னா, பிஜேபிக்கு ஆதரவான பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுக்கும் சின்னங்கள் வந்து உறுதி செய்யப்படுது.
ம் ம் ம்
அதுல இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் சைக்கிள் சின்னத்தை கொடுக்குறாங்க, டிடிவி தினகரனுக்கு அதே குக்கர் சின்னத்தை கொடுக்குறாங்க, அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து மாம்பழ சின்னம் வந்து உறுதி செய்யப்படுது.
ம்
ஆனா எதிர்முகாமில் இருக்கக்கூடிய விசிகாவுக்கு சின்னம் மறுக்கப்படுது, அதே மாதிரி மதிமுகவுக்கு சின்னம் மறுக்கப்படுது, நாம் தமிழ் கட்சிக்கு சின்னம் மறுக்கப்படுது.
ம் ம்
அப்ப ஒருவேளை பிஜேபி கூட்டணியில நாங்களும் உள்ள போயிருந்தோம்னா எங்களுக்கு வந்து சின்னம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கலாம். அப்ப பிஜேபி எதிர்த்து நிக்கிறோன்ற ஒரே காரணத்திற்காக இத்தனை கட்சிகளும் பழிவாங்கப்படுகிறார்கள் என்பது அப்பட்டமான தமிழ்நாட்டினுடைய பாமரனும் தெரிந்த செய்தி.
ம்
அதனால
ம்
பிஜேபியினுடைய கரங்கள் வந்து அதுல இல்லைன்றதை வந்து நம்ம ஒரு நாளும் வந்து சொல்ல முடியாது. இப்போ 2026 பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து அதே மாதிரி எங்களுடைய கொள்கை கோட்பாட்டோடு சமூக பிரதிநிதித்துவத்தோடு ஆணுக்கு பெண் சமமாக நாங்கள் வந்து நிறுத்துவோம்ன்றது வந்து முடிவோடு இருக்கிறோம். எங்களை தலைமை ஏற்று எந்த கட்சி வந்தாலும் அதில் வந்து நாங்கள் இணைத்துக் கொண்டு செயல்படுவதற்குமான வாய்ப்புகளை வந்து நாங்கள் திறந்து வச்சிருக்கிறோம். எங்களுடைய நிலைப்பாடுன்றது வந்து தேசிய திராவிட கட்சிகளோடு ஒரு நாளும் வந்து கூட்டணி கிடையாது அப்படின்றது இருக்குது. எங்களை தலைமை ஏற்றுக்கொண்டு எங்கள் கொள்கையின் அடிப்படையில் எங்கள் சமூக பிரதிநிதித்துவத்தை ஏற்றுக்கொண்டு அண்ணன் சீமான் அவர்களை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக முன்னேற்றி வரக்கூடிய யாராக இருந்தாலும் நாங்கள் வந்து உறுதியாக வந்து ஏற்றுக்கொள்வோம். அதுல பிஜேபியினுடைய வளர்ச்சியை பத்தி சொன்னாங்க. தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய வளர்ச்சி எங்கும் கிடையாது. இப்ப என்னன்னா, நான் முன்னே ஒரு கம்பாரிசன் சொன்னேன், 2014 என்னவாக இருந்துச்சு, இப்ப என்னவாக இருக்குது அப்படின்னு. அப்ப பிஜேபி வந்து தேய்ந்துகிட்டே தான் போகுது. வெறுமனே வந்து பிம்பம் கட்டினார்கள். அண்ணாமலை வந்து பிஜேபியை ரட்சிக்க வந்தவர், தமிழ்நாட்டை ரட்சிக்க வந்தவர் காமிச்சாங்க. அண்ணாமலை என்ன சொன்னாங்க, கோயம்புத்தூர்ல 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெல்லுவேன்னு சொன்னாங்க. ஒரு லயோலா கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர்கள்ன்ற ஒரு கருத்து கணிப்பு அமைப்பு எல்லாம் சேர்ந்தவங்க சொன்னாங்க, இப்படி என்னுடைய அதாவது இந்த கணிப்பு பொய்யா போச்சு அப்படின்னு அண்ணாமலை 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெல்ல இல்ல அப்படின்னா நான் வந்து என்னுடைய கம்பெனியை வந்து கலைச்சிட்டு போயிடுறேன்னு சொன்னாங்க.
ம்
அப்படி எல்லாம் வந்து சொன்னாங்க. அதே மாதிரி அண்ணாமலை என்ன பேட்டி கொடுத்தாரு, ஒவ்வொரு சேனல்லையும் குறிப்பிட்டு ஒரு 15 சேனல் என்னால சொல்ல முடியும். டைம்ஸ் now வரைக்கும் அவர் வந்து பேசி வச்சிருக்கு. இன்றைக்கு அதெல்லாம் போட்டு ட்ரோல் பண்ணி கொண்டு இருக்காங்க. என்ன சொன்னாரு, கோயம்புத்தூர்ல கண்டிப்பாக நான் வெல்லுவேன், I am not away from your phone call, just call me on the election counting date அப்படின்னு வந்து பேசினாரு.
ம் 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 ம்
அப்ப இன்னைக்கு எங்க போயிட்டாரு? அதே மாதிரி தென் மாவட்டங்கள்ல திராவிட கட்சிகளே இருக்காதுன்னாரு.
ம்
அப்ப இன்றைக்கு வந்து ஒட்டுமொத்தமாக வாஷ் அவுட் பண்ணி திமுக வந்து ஸ்கோர் பண்ணிருக்கு. அப்ப அண்ணாமலை வந்து இங்க எந்த பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தல.
ம்
இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலையால பிஜேபி வந்து பலவீனம் அடைஞ்சிருக்கிறதாக தான் நான் வந்து பாக்குறேன். ஏன்னா இப்போ 2014 பொறுத்த வரைக்கும் கூட இவ்வளவு ஒரு மெகா கூட்டணி வந்து பிஜேபிக்கு அமையல. அந்த சமயத்துல கூட பொன்னார் வெல்வதற்கான வென்றார் 2014. இன்றைக்கு வந்து கன்னியாகுமரியில எந்த இடத்துக்கு போயிருக்காங்கன்றத வந்து நம்ம வந்து பாக்குறோம்.
ம்.
அப்போ பெரிய அளவுக்கு ஆன ஒரு பிம்பம் அப்படின்றது வந்து அண்ணாமலை பிம்பம் அப்படின்றது வந்து தமிழ்நாட்டுல வந்து நொறுங்கி இருக்குது. ஒரு நாளும் இந்த வெற்று பிம்ப அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக, தமிழர்களுடைய உரிமைக்காக பிஜேபி நிற்காத வரை அதற்கான பதிலடியை வந்து தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்து கொண்டே தான் இருப்பாங்க. தமிழ்நாட்டுல ஒரு வேடம் போடுவாங்க, கர்நாடகா போனா அங்க ஒரு வேடம் போடுவாங்க, மத்தியில போனா அங்க ஒரு வேடம் போடுவாங்க.
ம்.
தமிழ்நாட்டு பிஜேபி காவிரி வேணும்னு சொல்லிட்டு இங்க போராடும். அங்க அவங்க வந்து தேவகவுடா இங்க கர்நாடகா முதலமைச்சராக இருந்தபோது என்ன செஞ்சாங்க, கர்நாடகாவுடைய ஆளுங்கட்சி பிஜேபி இருக்கும்போது ஏன் தண்ணி திறந்து விடல? இங்க இருக்கக்கூடிய பாஜக கர்நாடகா வந்து காவிரி தண்ணி வேணும்னு போராடுது. அதுதான் கூட்டணி கட்சி இருக்குது. ரெண்டுக்கும் நடுவுல தேசிய தலைமை வந்து பாஜகவுடைய தேசிய தலைமை கைகட்டி வேடிக்கை பார்க்குது.
ம்.
அப்ப இந்த மாதிரியான நயவஞ்சக அரசியலை, ஏமாற்று அரசியலை, தமிழர் விரோத அரசியலை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது. இன்னும் சொல்ல போனால் இந்த மோடியினுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில் தமிழ்நாட்டிற்கு வந்து ஒரு நல்லதை சொல்ல முடியாது.
ம்.
மிக்ஜாம்பூர்ல தமிழ்நாடு வளர்ந்ததாக இருக்கட்டும், நீட்டுனால வந்து தமிழ்நாடு பாதிக்கப்பட்டதாக இருக்கட்டும், கல்விக் கொள்கையில, இவருடைய பொருளாதார கொள்கையில, ஜிஎஸ்டினால, வரி விதிப்பு கொள்கையினால, வேளாண் சட்டங்கள்னால, சிஏனால, இத்தனை நாளையும் தமிழ்நாடும் இந்தியாவும் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. அப்ப தமிழ்நாட்டு மக்கள் இதையெல்லாம் உணர்ந்துதான் பிஜேபிக்கு வந்து சரியான அடியை கொடுத்திருக்கிறாங்க.
ம்.
பிஜேபி ஒரு நாளும் வளரவில்லை. அதற்கு அமைந்த ஒரு மெகா கூட்டணி வந்து இன்னைக்கு கூட அண்ணாமலை என்ன பேட்டியில வந்து சொல்றாரு, நான் வந்து காசு கொடுக்காம வந்து இத்தனை 4 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கு. கோயம்புத்தூர் மக்கள் கேட்டா சிரிப்பாங்க. ஏன்னா பிஜேபியினுடைய அந்த வாக்காளர் பட்டியலை வைத்துக் கொண்டு பிஜேபியினுடைய பொறுப்பாளர்கள் 500 ரூபாய் எண்ணி எண்ணி கொடுத்ததெல்லாம் வந்து மக்கள் பார்த்தாங்க. அதை எக்ஸ்போஸ் பண்றது எங்களுடைய நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்கள் எக்ஸ்போஸ் பண்ணாங்க.
ம். ம்.
அந்த வாக்காளர் பட்டியலும் 500 ரூபாய் அந்த கெட்டுகளையும் போட்டு ஓடுற காட்சியெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்தோம். அப்ப இத்தனைக்கு கையும் களவுமா பிடிபட்டதற்கு பிறகாகவும் கூட அண்ணாமலை வந்து பொய் சொல்றாரு அப்படின்னா அவருடைய பொய் அரசியல் வந்து தமிழ்நாட்டுல ஒரு ஓட்டும் எதிர்பாராது.
ம்.
அண்ணாமலை டே பை டே தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்காரு அப்படின்றத நான் வந்து உறுதியா பார்க்கிறேன். அதனால பிஜேபி இதுக்கு மேல பலிக்காது.